புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் என்றுமே மக்கள் மனதில் நீங்காத இடம் பிடித்தவர். இப்போதும் கூட எம்ஜிஆர் என்கின்ற பெயரை அவரது ரசிகர்கள் உச்சரித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். பொதுமக்கள் இவரை போல ஒரு மகராசன் இனி வரமாட்டாரா என்று ஏங்கிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். எம்ஜிஆரை பொறுத்தவரை அவர் நடிகராக இருந்தபோதும் சரி, முதலமைச்சராக ஆனபோதும் சரி, பல விஷயங்களில் கண்டிப்பாக நடந்து கொள்வார் என்று சிலர் சொல்வதுண்டு. ஆனால் சிலரின் தவறுகளை திருத்துவதற்கு தான் அவர் அப்படி நடந்து கொள்வாரே தவிர மற்றபடி எப்போதுமே அவர் கனிவானவர்தான். மற்றவர்களுக்கு மரியாதை கொடுப்பதில் முன்னோடி என்றால் புரட்சி தலைவர் எம்ஜிஆரை தான் முதலில் குறிப்பிட வேண்டும். அவர் முதல்வர் ஆனாலும் கூட தன்னை வளர்த்துவிட்ட சினிமாவை மறக்கவில்லை. அதனால் தன்னை அன்புடன் அழைக்கும் சில சினிமா நிகழ்வுகளில் கலந்து கொண்டு விருதுகள், கேடயங்கள் வழங்கி படக்குழுவினரை வாழ்த்தி சிறப்பிப்பது அவரது வழக்கம். அப்படி ஒரு முறை பாரதி ராஜா இயக்கத்தில் வெளியாகி மிகப்பெரிய வெற்றி பெற்ற அலைகள் ஓய்வதில்லை படத்தின் நூறாவது நாள் விழாவில் அப்போதைய முதல்வராக இருந்த எம்ஜிஆர் கலந்து கொண்டார். அந்த படத்தில்தான் கார்த்திக், ராதா இருவரும் அறிமுகமானார்கள். அதே சமயம் படக்குழுவினர் அனைவரையும் பாராட்டிய எம்ஜிஆர் அந்த படத்தில் நடித்த முக்கியமான நடிகை ஒருவரை பாராட்டினார். எந்த அளவிற்கென்றால் அவரது நடிப்பை பாராட்டி அவரது காலில் விழுந்து வணங்குவதற்கு ஆசைப்பட்டேன் என்று அந்த மேடையிலேயே கூறினார் எம்ஜிஆர். அவர் வேறு யாருமல்ல, அந்த படத்தில் அம்மா கதாபாத்திரத்தில் கொடுத்திருந்த நடிகை கமலா காமேஷ் தான். எதற்காக எம்ஜிஆர் இப்படி கூறினார் என்றால், அந்த நிகழ்வில் அவர் பேசும்போது, இந்த படத்தில் கார்த்திக்கின் அம்மாவாக நடித்தவரின் நடிப்பு என்னை வியப்பில் ஆழ்த்தியது. பிரமாதமாக நடித்திருக்கிறார். இந்த படத்திலேயே அவரது நடிப்பு தான் எனக்கு ரொம்பவும் பிடித்திருந்தது. அவர் உண்மையிலேயே வயதானவராக இருப்பார். அவர் காலை தொட்டு வணங்க வேண்டும் என்று நான் நினைத்திருந்தேன். ஆனால் இப்போதான் தெரிகிறது அவர் இளமையான பெண்ணாக இருக்கிறார் என்று. அதனால் அவரை இருகரம் கூப்பி வணங்குகிறேன் என்று பேசினார். எம்ஜிஆருக்கு கமலா காமேஷ் பற்றி தெரியாமல் போனதற்கு காரணம் அவரும் அந்த படத்தில் தான் அறிமுகமானார். ஆனால் எம்ஜிஆர் இப்படி பேசுவார் என்று எதிர்பாராத கமலா காமேஷ் மட்டுமல்ல, பாரதி ராஜா உள்ளிட்ட அனைவரும் அந்த கூட்டத்திற்கு வந்தவர்களும் ரொம்பவே ஆச்சரியப்பட்டு போனார்கள். இதோடு எம்ஜிஆர் நிறுத்தி கொள்ளவில்லை. அந்த விழா முடிந்ததும் தனது காரிலேயே கமலா காமேஷ் வீடு வரை அவரை அழைத்து சென்று இறக்கிவிட்டு அவருக்கு தன் மரியாதையை செலுத்தினார் எம்ஜிஆர். ஒரு முதல்வரின் காரில் தன் வீட்டிற்கு சென்று இறங்கும் அளவிற்கு அவரது நடிப்பு எம்ஜிஆரை கவர்ந்துவிட்டது என்பதுடன் திறமையான கலைஞருக்கு கொடுக்க வேண்டிய அங்கீகாரம் என்றும் எம்ஜிஆர் நினைத்ததுதான் இதற்கு காரணம். கதாநாயகியாக நடிக்க வேண்டிய இளம் வயதிலேயே அம்மா கதாபாத்திரங்களில் நடித்த இவர் கடைசி வரை அம்மா கதாபாத்திரங்களில் மட்டுமே நடித்தார் என்பது இன்னொரு சோகமான ஆச்சரியம். இந்த கமலா காமேஷ் தான் விசுவின் படங்களில் தொடர்ந்து அம்மா கதாபாத்திரங்களில் இடம்பெற்று நடித்து வந்தார். சம்சாரம் அது மின்சாரம் படத்தில் விசுவின் மனைவியாக நடித்தது இவர்தான். இவர் மகள்தான் தற்போது சினிமாவில் முக்கிய வேடங்களில் நடித்து வரும் நடிகை உமா ரியாஸ்கான்.